இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முந்தின பதிவில் நம்ம அவ்வை பாட்டி வெளியிலேருந்து நடந்து வந்தாங்க. முருகன் வந்து மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்து திருக்காட்சி கொடுத்து ஔவையை சில சோதனைகள் பண்ணுறாரு. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஔவை எனக்கு சுடாத பழம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பழத்தை உடைக்குவார், மண்ணில் படம். ஔவை ஊதி சாப்பிடுவாங்க. என்ன பாட்டி படம் பழம் சுடுதா அப்படின்னு கேட்பார். அது ஒரு மிகப்பெரிய உபதேசமாக தன்னுடைய ஆணவத்தை அடக்கும் ஒரு நிகழ்வாக எனக்கு கல்வி செருக்கு அப்படி இருக்குன்றதுனால அதை நீ மாத்திரைக்கு வந்தியா, நான் பெரிய திறமசாலி புலமை வாய்ந்தவள்னு நினச்சிட்டு இருந்தேனே முருகா, என்னுடைய மனசை சுத்தப்படுத்த வந்தியா அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவர் திருக்காட்சி நீ உண்மையாக யாருன்னு சொல்லும்பொழுது அவர் திருக்காட்சி கொடுக்குறாரு. அப்போது ஔவைக்கிட்ட அவருக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு. அருணகிரிநாதர் பின்னாடியே அவர் பாடுவாரான்னு இவர் ஓடிக்கிட்டே கேட்பாராம். அருணகிரிநாதர் பின்னாடியே போவாராம் அவருடைய தமிழை கேட்கறதுக்கு. அது போல் அவர் தமிழ் ரசிகர். அதனால் ஔவைய அதாவது ஏதாவது கேள்வி கேட்டாதான் பதில் வரும். அந்த பதிலை இவர் ரசிக்கிறதுக்காக என்ன சொல்கிறாரு, இனியது என்ன, புதியது என்ன, பெரியது என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஔவை பிராட்டியார் தன்னுடைய தமிழ் புலமையினால அவருக்கு அழகாக பதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம முந்தின பதிவில் பெரியது சொன்னோம், புதியதும் அருமையாக இருக்கும். உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அது புதுசு இது புதுசு, ஆனால் எல்லாத்த விட புதுசு, என்னைக்கும் புதுசு, மாறாத புதுசு பொருள் நிறைந்த பாடல்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பொருள் நிறைந்த பாடல் தான் இதுவும். இனிது எது அப்படின்னு கேட்டவுடனே, இனி எது கேட்கின் தனி நெடுவேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே அப்படின்னு பாடுவாங்க. அந்த பாடல்ல இனியது எதுன்னு கேட்குறாங்க. முருகன் கேட்குறாரு, இவங்க பதில் சொல்கிறாங்க. அந்த இனியது எதுன்னு நம்மளை கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? இது இனிமையாக இருக்கும், அது இனிமையாக இருக்கும், இது இனிமையாக இருக்கும்னா அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்கவுங்க அனுபவித்த அனுபவத்தின்பால் ஏதோ ஒரு பொருளை இனியதுன்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து ஆஹா சுவையான உணவு தான் சூப்பர் அப்படின்வாங்க. அதில் வந்து எனக்கு லட்டு பிடிக்கும், ஜாங்கிரி பிடிக்கும், இது பிடிக்கும், பக்கோடா பிடிக்கும், ஏதோ ஒன்று எனக்கு இனிப்பு பிடிக்கும், காரம் பிடிக்கும் அப்படி சொல்லலாம். சில பேர் வந்து வேறு ஏதோ பொருட்களை மாற்றி மாற்றி நான்வெஜ்ஜாகவும் சொல்லலாம். எனக்கு பிரியாணி பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும். சில பேரை கேட்டால் இசை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இசையில் நாட்டம் உள்ளவங்களுக்கு சில பாடல்கள் ரொம்ப பிடிக்கும், சில வித இசை ரொம்ப பிடிக்கும். அவங்க அது எனக்கு இதை கேட்டேன்னா எனக்கு அதுதான் இனிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வெட்டி பொழுது போக்குறவங்கன்னு அர்த்தம். சில பேரை கேட்டால் எனக்கு சினிமா தான் இனிமை, நான் ஒரு படத்தை இருபது தடவை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, தொலைக்காட்சி பெட்டியில் உட்காந்தா எழுந்திருக்க மாட்டேன், எனக்கு அதுதான் இனிமையானதுன்னுவாங்க. அந்த சில பேர் வாலிப வயசில் இருக்கிறவங்கள பார்த்து கேட்டால், ஆஹா இந்த இல்லற இன்பம் சுகம் இருக்கே, அந்த சுகத்தை அனுபவிக்கிறத போல உலகத்தில் எதுவுமே இன்பம் இல்லை அப்படின்வாங்க. அது போல் சில பேர் ஜாலியாக பேசி அரட்டடிக்கிறது தான் உண்மையிலேயே இன்பம், அப்போ நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்வாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லலாம். ஆனால் அவ்வை என்ன சொல்கிறாங்க, இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகாந்தம் இனிதுன்னா இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் வீட்டில் இருந்து பெரியவங்க இருக்காங்கன்னா நான் தனியாக இருக்கேன், என்னால் முடியல அப்படின்னு இனிதுன்னா ஏன் அவங்க அதை வெறுக்கணும்? அந்த தனிமை அவ்வளவு கொடுமையானதா? சில பேரை ஜெயிலில் போடுறாங்க, தனியாக இருக்கிறதுக்காக தானே கொண்டு போடுறாங்க. அப்போ அது கொடுமையானதா இனிமையானதா? இது மாதிரி பல கேள்விகளை நாம் அதுக்குள்ளேயே யோசித்தோம்னா ஏகாந்தம் ஏ அதாவது தனிமைங்க, உடம்பு தனிமையாக இருக்கிற போது அதுக்கு இது பிடிக்கலாம் அது பிடிக்கலாம், ஐம்பொறிகள் புலன்கள் அது சொல்கிற பேச்சை கேட்குறவங்களுக்கு எதேதோ இன்பமாக இருக்கும். ஆனால் ஏக அந்தம் ஏகன் அநேகன் அப்படின்ற மாதிரி அந்தம் ஆதி அற்றவன் அந்த ஏகனை, அந்த அந்தமற்றவனை ஏகாந்த நிலையில் ஒரே அதாவது ஃபோக்கஸ்டு மனசாக நம்ம நினைக்கிறப்போ அதுதான் ஏகாந்தம். அந்த ஏகாந்தம் யாருக்கு கிடைச்சாலும் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரே இடத்துல அவங்க இருக்கிறப்ப ஏகாந்தம் தான் இனியது. இப்போ Rediyapati Swamigal அவங்களுடைய தாயார் மர சமாதியான போது ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்துட்டார். அந்த வீட்டில் இருந்த ஈசி சேர்ல உட்கார்ந்தவர் எழுந்திருக்கவே இல்லை. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, நாற்பத்தி எட்டு நாளுக்கிட்ட குறையாம ஒரே சேர்ல உட்கார்ந்துருக்கார். அன்னம் தண்ணி ஆகாரம் ஒன்றும் கிடையாது. இது என்ன இப்படி இருக்கேன்னு பார்க்கறதுக்கு வர்றவங்க போறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. அவர் இருந்த நிலை ஏகாந்த நிலை. மதுரையில வாணிபம் பண்ணிட்டு இருக்காங்க, கடையில உட்கார்ந்த இடத்துல அது மாதிரி இருக்கார். அவருடைய மனசு ஏகாந்த நிலையில இருக்கு. அந்த நிலை ஏகாந்தம் இனிதுன்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்கு அது எப்படின்னு தெரியாது. அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்க தெரிந்து அனுபவிக்கிறவங்களுக்கு அது ஏகாந்தம் இனிது. இப்போ அருணகிரிநாதர் எப்படி எப்படியோ வாழ்க்கையில வாழ்ந்தார். கோபுரத்து மேல இருந்து கீழே விழ போறார். முருகன் தாங்கி பிடிக்கிறார். எப்பா என்னை ஏப்பா சாக விடாம காப்பாத்திட்ட அப்படின்னா, நீ இன்னும் இருந்து வேலை செய்யணும், இருந்து செய்ய அப்படின்ற தொண்டு பண்ண வேண்டிய வேலை இருக்குன்றாரு. அப்போ இவர் உபதேசத்துக்காக என்ன சொன்னார்? சொல்லற சும்மா இரு அப்படின்னார். பேச்சு சொல்லற சும்மா இரு. பேச்சுன்னா வாயை மூடிட்டா மனசு போனாமானான்னு சிந்திக்கும். அந்த மனசுல எண்ணங்களே இருக்கக்கூடாது. அந்த எண்ணமே இல்லாமல் அந்த வெற்றிடத்தில் இறைவன் வந்து அமர்வான். அந்த நிலைதான் ஏகாந்த நிலை. அது இனிது அப்படின்னு அவ்வை பிராட்டியார் சொல்றாங்க. அந்த ஏகாந்தத்துல அருணகிரிநாதர் உட்கார்ந்த போதுதான் அவருடைய நோய்கள் நீங்குது, ஞானம் தெளிவு பிறக்குது. அருணகிரிநாதர் ஆளே மாறிட்டார். திருப்புகழுக்கு ஈடாக இன்னைக்கு இன்னொரு ஞான நூல் திருப்புகழ் போலவே வந்திருக்கா அப்படின்னா எல்லாரும் இல்லைன்னு சொல்லலாம். நான் மட்டும் வண்ண விருத்தங்கள் அப்படிதான் இருக்கும். Rediyapati Swamigal பாடியுள்ள வண்ண விருத்தங்கள் கிட்டத்தட்ட திருப்புகழ் மாதிரியே இருக்கும். ரொம்ப அருமையான பாடல்கள். திருப்புகழ்ல பெண்களை அதிகமா திட்டுவார் அருணகிரிநாதர். ரெட்டியப்பட்டி சுவாமிகளை அதை கூட பண்ண மாட்டார். ரொம்ப வெகு சில இடங்கள்ல சில பெண்களை அவங்களுடைய குணத்தின் காரணமாக குறைச்சி சொல்லியிருப்பார். அதுவும் வெகு சில இடங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய இடங்கள். மற்றபடி அந்த வண்ண விருத்தம் திருப்புகழ் மாதிரியே இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஏகாந்தத்தை பெரியவர்கள் ஆன்மீகவாதிகள், மெய்யடியார்கள் ரசித்து ஏற்றுக்குவாங்க. ஏகாந்தம் கிடைக்கலையேன்றது தான் நிறைய பேருக்கு ஏக்கம். அது ஏன்னா நாமே அதை முழுமையாக கொண்டு வந்து விட முடியாது. இறையருள் இருக்கணும், நம்முடைய முயற்சி இருக்கணும். நாம் அழணும், ஆண்டவர் அந்த பாலை கொடுத்தா தான், ஞானப்பாலை கொடுத்தாதான் அந்த ஏகாந்தம் கிட்டும். அந்த ஏகாந்தத்தை அவ்வை சொல்றாங்க, இனிது இனிது ஏகாந்தம் இனிது சொன்னாங்கல்ல, அதோட முடிச்சாங்களான்னா அதனினும் இனிது. இதை விட இனிமையான விஷயம் இன்னொன்னு இருக்கு. அது என்ன? ஆதியை தொழுதல். ஆதினா கடவுள், இறைவன் அப்படி இப்படின்ற வார்த்தைகளை சொல்லாம ஆதி அந்த மரியாதை ஒருத்தன் எல்லா உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் அந்த நிலையில அந்த ஆதியை தொழுதல். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியா இருக்கக்கூடிய அந்த ஆதியை தொழுதல், இறைவனை வணங்குதல். இப்ப அந்த ஏகாந்தத்துல உட்கார்ந்தாலே இதுதான் நடக்கும். ஆதியை தொழுதல்னா நிச்சயமா நடக்கும். யார் ஒருத்தரும் மனசை சும்மா வைன்னா நிற்க முடியாது, அது நிற்காது. அது உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட அலைகள் உண்டாயிட்டே இருக்கும். இங்க இவர் அந்த ஆதி வந்து உட்கார்ந்தாதான் என்ன அலைகள் அடங்கும். அப்போ அதை சொல்றாங்க அவ்வை, இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல். இன்னும் அதை விட இனிய விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்ன? அதனினும் இனிது அறிவினர் சேர்தல். அறிவுள்ளவங்களோட சேர்ந்தா நல்ல விஷயங்கள் காதுல விழும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நம்ம பொருள் சேர்க்கிறோம்னா ஒரு காலத்துல கால மாற்றங்கள், காரண மாற்றங்களால, வினை பயனால, நம்முடைய குற்றங்களால செல்வத்தினுடைய அளவுகள் பயன்கள் நமக்கு மாறுபடலாம். கோடி தொகுத்தார்க்கும் தூத்தல் அறிவு, இறைவனுடைய அருள் இல்லையானால், அந்த பாக்கியம் இல்லையானால் துய்த்தல் அறிவு, அந்த துய்க்கிறதுக்கும் ஒரு பாக்கியம் வேணும். அது மாதிரி அதுல பொருள்ல பல வகை இருக்கலாம். ஆனா இந்த அறிவினரை சேரும் பொழுது அது ஆதியை தொழுதலை விட இன்பம். ஏன்னா அந்த ஆதியை தொழும்படியான வழியை காட்டக்கூடியவர்கள் கற்றவர்கள். கற்றவர்கள்னா இங்க நூலறிவு பெற்ற கற்றவர்களை அவங்க சொல்லலை. நூலறிவு வாலறிவு அப்படின்னு இருக்கு இல்லையா? பல புத்தகத்தை படித்தவர்கள் மட்டுமே கற்றவர்கள் அல்ல. மெய்ப்பொருளை உணரும் வழியை கற்றவர்கள் கற்றவர்கள். அவங்க தான் கற்றதை பிறருக்கும் வழிகாட்டுவாங்க. ராமானுஜர் ஒரு மெய்யடியாருக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவர் தானே வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டார். அந்த காலத்துல புலவர்களுக்கு பொருள் கருவை கொடுப்பாங்களாம் மன்னர்கள். அவங்க எடுத்துட்டு போய் அனைவருக்கும் கொடுமதி கிழவோயே அப்படின்ட்டு இந்தா எல்லாருக்கும் வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடு அப்படின்னு தான் அந்த செல்வத்தை கொண்டு வீட்டில் வைப்பாங்களாம். நானே வச்சுக்கணும்னு நினைச்சவங்க கிடையாது நல்லவங்கெல்லாம். அது போல உண்மையான இந்த கற்றவர்கள், ஒரு தீபம் பல தீபங்களை ஒளியேற்றிவிடும். பல மாணவர்களை உருவாக்குவார்கள், பல அடியார்களை, பல சீடர்களை உருவாக்குவார்கள். இன்னைக்கு ஒரு மகான் இருக்காருன்னா ஆதிசங்கரர் இருந்தார். எல்லா வழி வழி அது வந்து வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபு. அதுல இத்தனை பேர் இருக்காங்கன்னா எத்தனை ஆயிரம் பேரை அவங்க தன்னுடைய வழியில இழுத்துட்டு ஈர்த்துட்டு போறாங்க இல்லையா? அந்த மாதிரி கற்றவர்களை அவ்வை சொல்றாங்க. அதனினும் இனிது அறிவினர் சேர்தல். அந்த அறிவுள்ளவங்களை சேர்றதுனால என்ன பயன்? அவங்க தான் நாம யாரு, எங்க இருக்கோம், இறைவன் யாரு, நாம எப்படி இறைவன் அடையலாம், முத்தி நெறின்னா என்ன, நம்முடைய தேகம் எதனால வந்தது, வினைகளை போக்கிக்கிறது எப்படி, இதெல்லாம் நமக்கு தெரியணும்னா யார் சொல்வா? அந்த கற்றவர்கள் தான் நமக்கு வழிகாட்டுவாங்க. வாழ்க்கையோட சிக்கல்களுக்கெல்லாம் எது காரணம்னா நம்முடைய மனசு எதுலையும் ஒன்றாம இருக்கிறது. சில பேர் என்ன செய்வாங்க, ஏதாவது இங்க இங்க ஒரு வேலை செய்வாங்க, அப்படியே இன்னொரு வேலை செய்வாங்க, அப்படியே இன்னொரு வேலை செய்வாங்க. அதையெல்லாம் விடுத்து அந்த மனசுல இருக்கிற அலைகளை அடக்கி ஏகாந்தம் எப்படி இருக்கணும், ஏகாந்தம்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்திக்கணுன்றதே கற்றவங்க சொன்னாதான். எடுத்த உடனே ஏகாந்தம் வந்துடாது. முருகன் சொன்னதுனால அருணகிரிநாதர் இருந்தார். விநாயக பெருமானை நினைச்சு நினைச்சு சுவாமிகள் இருந்தார். அந்த மாதிரி தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் சுவை இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கற்றவர்கள் வழிகாட்டுவார்கள். இப்படி மனசு அலைபாயாம அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்கிறத ஆதியை ஏன் தொழணும், எப்படி தொழணும், தொழுதால் என்ன பயன், அதை சொல்லக்கூடியவர்கள் கற்றவர்கள். அதனால அவங்க நம்முடைய வாழ்க்கையினுடைய போக்கையே மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். ஒரு குரு கிட்ட மாணிக்க வாசகருடைய வாழ்க்கையை மாற்றியது யார்? குருவாக வந்த பரம்பொருள். அந்த வல்லமை கொண்டவர்கள் குருக்கள், கற்றவர்கள். ரொம்ப உயரத்துல கொண்டு சேர்த்து விடுவாங்க. பல சிக்கல்களுக்கு அவங்க தான் தீர்வு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கற்றவர்களோட நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல பிரசங்கி நல்ல விஷயத்த பேசுறாரு. அந்த நல்ல விஷயங்களை காதுல வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அது சுலபமா நம்மளை விட்டு போகாது. மனசு என்ன பண்ணும், அதுலேயே சுற்றி சார்ந்துட்டு இருக்கும். இப்படி சொன்னாரே, இப்படி சொன்னாரே, நாம் அப்படி இல்லையே, அப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம மனசு அது பின்னாடியே போகும். ஆஹா சரி, இது வரைக்கும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி இதை செய்து பார்ப்போம். இப்போ பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. இது வரைக்கும் சரளமாக பொய் சொன்னோன்னா அடுத்த தடவை நம்ம பொய் சொல்றப்ப நமக்கு நாலு கூசும். அவர் தான் இப்படி பொய் சொல்லாமல் இருங்க, அதுவே நல்ல வழி அப்படின்னு சொன்னாரே. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு அவர் சொன்னாரே. வேற எதுவுமே பண்ணலைன்னா கூட போதும், பொய்யே சொல்லாம இரு அப்படின்னு சொன்னார்ல. இனிமேல் பொய் சொல்லக்கூடாதுப்பா, அந்த ஒன்னே நம்மளை காப்பாற்றிடுமாமே, அதையாவது கடைப்பிடிச்சு பார்ப்போம். ஹரிச்சந்திரன் நாடகம் பார்த்து மகாத்மா காந்தி சத்தியம் பேச ஆரம்பிக்கிறார். அவர் வாழ்க்கை மாறினதுக்கே ஹரிச்சந்திர நாடகம் ஒரு காரணம். அது போல இந்த அறிவினரை சேர்றதுனால நமக்கு என்ன ஆகும், பல உண்மைகள் தெரிய வரும், நம்முடைய குற்றங்கள் புரிய வரும், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். நல்ல வழி எதுன்னு காமிச்சு நம்மளை அதுல பயணப்படுத்தக்கூடியவர்கள் கற்றவர்கள். அதனால நீ கற்றவர்களோட சேர். இது மட்டும் போதாதுப்பா, சேர்ந்துட்டீன்னா அவங்க கூட எப்ப இருக்கியோ அப்பதான் அந்த சிந்தனை இருக்கும். அவங்கள விட்டு விலகி வந்தா நம்ம மனசு மாறிடும், பழைய இடத்துலயே சுழண்டுகிட்டு இருப்போம். அதனால அதை விட இனிது, அதனினும் இனிது, கற்றவர்களோட சேர்ந்து இருக்கிறத விட இனிது என்னன்னா அறிவுள்ளோரை சேர், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே. இப்போ ஒருத்தர் ஒரு உபதேசம் பண்ணார், அந்த பொய் சொல்லாதேன்னு சொன்னார்னு வச்சுக்குவோம் உதாரணத்துக்கு. இப்போ அறிவினரை சேர்ந்து இருக்கிறப்போ அவர் என்ன சொல்லுவாரு, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார். நம்ம காதுல விழும். நம்ம அதுலேருந்து விலகிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பழைய வாழ்க்கையை வாழும் பொழுது பொய் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் வரும்போது சுலபமாக சொல்லிடுவோம். ஏன்னா அது நமக்கு பழகி போச்சு, ரொம்ப காலம் பழகி இருக்குது. சின்ன வயசுலேருந்து நமக்கு எது பழகிருக்கோமோ அது சுலபமாக வரும். ஆனால் பொய் சொல்லக்கூடாதுன்றது அப்போ நம்ம மறந்துடுவோம். அறிவுள்ளவரை சேர்ந்து இருக்கிறப்போ சொல்ல மாட்டோம். அதை விட்டு விலைக்கு வந்தால் பழைய இடத்துக்கு வந்து பழைய வாழ்க்கை பழைய குணம் நமக்கு வந்துடும். அதையே கனவிலும் நனவிலும் அவங்களுடைய சொற்களை, அவங்கள, அவங்க சொன்ன உபதேசங்களை நாம காண ஆரம்பித்தால் கனவிலும் நனவிலும் காணும் பொழுது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க மாணிக்கவாசகர் பெருந்தகை. அதனால தான் சொல்றார், இமைப்பொழுதும் நெஞ்சில நீங்காம இருக்கணும். அப்பதான் கனவுல நினைவுலையும் அவங்க இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பெரியவங்களை கனவுலையும் நனவுலையும் காண்பதுதான் எல்லாத்த விட இனியது அப்படின்னு அப்படி சொன்னாங்க. இப்போ இந்த கருத்தை Rediyapati Swamigal எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு பாடல்ல சொல்றாரு. கற்றவர்கள் பணி செய்ய, அந்த படித்தவங்களுக்கு போய் பணி செய்யும் பொழுது, சேர்ந்திருக்கும் பொழுது பக்தி உருமே. கற்றவர்களோட சேர்ந்து இருக்கிறப்போ பக்தி உண்டாகும், மனசுல இறை நாட்டம் உண்டாகும், யோக சித்தி தருமே, விதேக முத்தி பெறுமே, இனி கண்ணாடி போல் தெளிவு காண்பாய் மனமே அப்படின்னு சொல்வார். இந்த கற்றவர்களோட சேரு, அவங்களுக்கு சேர்ந்ததோட இல்லை, பணி செய். பணி செய்யறதுனால உனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறியா? உன் மனசில் பக்தி உண்டாகும், அதனால் பல யோக சித்திகள் கிடைக்கும், அதாவது குருவருள் வாய்க்கும். அந்த யோக சித்திகளால் விதேக முத்தி பெறும். முதல்ல ஞானம் வரணும், ஞானம் வந்த பிறகுதான் முத்தி நெறிய அடைய முடியும். அதனால் என்ன சொல்கிறாரு Rediyapati Swamigal, கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறுமே, யோக சித்தி தருமே, விதேக முத்தி பெறுமே. இந்த விஷயத்தை எல்லாம் நான் இப்போ சொன்னேன்ல, இதையெல்லாம் கண்ணாடி போல் தெளிவு காண்பாய் மனமே. ஓ மனசே, இப்போ நான் எதுக்கு சொன்னேன், என்ன சொன்னேன், இதெல்லாம் புரிஞ்சிக்கோ அப்படின்னு ஒரு பாடலில் சொல்கிறார். அதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான பல விஷயங்களை சொல்கிறார். வாசனை மலரெடுத்து பூசை முடிப்போர், பல வேடந்தரிப்போர், கபடமாக நடிப்போர், மனம் வஞ்சகத்தில் ஆழ்ந்திருக்கும் மயங்காதே. இதையெல்லாம் வந்து ஆஷாடபூதித்தனத்துல எல்லாம் மயங்கிடாத. இன்றைக்கி அது வந்து இந்த உலகத்தில் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதை சொல்கிறார் சுவாமிகள். வாதம் ரசவாதம் என்று மலைக்காதே, பணம் தொலைக்காதே, அதில் எல்லாம் உன்னுடைய நேரத்தையோ பொருளையோ செலவு பண்ணிடாதே, பாவம் நிலைக்காதே, மாயாவாதம் என்று தெரிந்து கொள் அறிவாகி. உன்னுடைய அறிவை பயன்படுத்தி இன்றைக்கி உலக மயக்கம் நிறைய இருக்குது, மாயை நிறைய இருக்குது. அந்த மயக்கத்தில் நிறைய அடிய அன்பர்கள், மக்கள் ஆட்டு மந்தை கூட்டம் போல் சில இடங்களுக்கு பின்னாடி போய் கெட்டு போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, பல துன்பங்களுக்கு ஆளாகிறாங்க. அதனால் அதையெல்லாம் தெரிஞ்சிக்கோ. எங்கே பழகணும்? கற்றவர்கள். கற்றவர்கள் யாருன்னு கண்டுபிடி. நல்ல இது, நல்ல இடம், நல்ல சொல், நல்ல மனிதர்கள், நல்ல ஞானிகள், அவங்களாம் யாருன்னு தேடு.
தேடி கண்டுபிடி, கண்டுபிடிச்சி தேடல் இருக்கணும். தேடல் இருந்தால் தான் தெளிவு உண்டாகும். அதனால் கற்றவர்கள் முதல்ல அவங்கள யாருன்னு கண்டுபிடி, இந்த போலிகளை கண்டு ஏமாந்து போயிடாத. அதை நிறைய உபதேசம் பண்ணுவார் சுவாமிகள். அந்த மாதிரி கற்றவர்கள் பணி செய். இது வந்து இந்த கருத்துக்கு இனியது ஏகாந்தம், அதுக்கு பொருத்தமான கருத்து. கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறுமே, யோக சித்தி தருமே, விதேக முத்தி பெருமே. இதெல்லாம் கிடைக்கணும்னா கற்றவர்களோட சேர்ந்து பணி செய். இரவிலும் நான் கனவிலும் நனவிலும் அவங்களையே நினச்சிட்டு இரு. இப்போ நான் சொன்னதையெல்லாம் கண்ணாடி போல் தெளிவு காண்பாய் மனமே அப்படின்னு மனதுக்கு உபதேசமாக Rediyapati Swamigal சொல்லக்கூடிய அந்த கருத்தும் அந்த ஏகாந்தமும் ஒன்றே. அதில் அவங்க சொல்கிறது, இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது ஆதியை தொழுதலை விட இனிது கற்றவரை சேர்தல், அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளாரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே என்ற பாடல் ரொம்ப அருமையான ஆழமான கருத்துக்களை இந்த உலகத்துக்கு அவ்வை பாட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம பாட்டை இசையை மட்டும் ரசிக்கிறதோடு இல்லாமல் இதோட பொருளுக்குள்ளே போனாதான் மாணிக்கவாசக பெருந்தகை சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவாருக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்வார். படிக்கிறது வேறு, புரிஞ்சிக்கிறது அடுத்தது. புரிஞ்சிட்ட பிறகு உணரணும், உணர்ந்ததை அப்ளை பண்ணணும், அது மாதிரி அதாவது செயல்படுத்தணும், கடைப்பிடிக்கணும். அதுதான் மகான்கள் எதிர்பார்க்குறதும் நமக்கு உபதேசிக்கிறதும். இந்த பாட்டெல்லாம் திரைப்பட பாடலாக எடுத்துக்கொள்ளாமல் எவ்வளவு ஆழமான கருத்துக்களை ஔவையாருடைய தனிப்பாடல் இதெல்லாம் அதை திரைப்படத்தில் பயன்படுத்திக்கிறாங்க. இவ்வளவு அருமையான ஆழமான பாடல்கள் எனக்கு பிடிச்சிருந்ததுனால உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.